வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிற ரகம் Girnar - 5 நிலக்கடலை. இந்த நிலக்கடலையில் சிறப்பம்சம் அப்படின்னு சொன்னோம்னா என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரகம் வந்து கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த ரகம் எல்லா மாதத்துலேயும் பயிரிடக்கூடியது, பட்டம் கிடையாது. ஒரு ஏக்கராவுக்கு விதை அளவுன்னு பார்த்தீங்கன்னா 70 கிலோ போதுமானது. விதை காய் 95% திரட்சியான காய்கள் வந்து வரக்கூடிய ரகம். ஒரு செடிக்கு 60லேருந்து 200 காய்கள் வரைக்கும் காய்க்கக்கூடியது. ஒரு கிலோ பருப்புக்கு 650 ml எண்ணெய் வரும். இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு அரை அடி இடைவெளியில் விதை போடணும். 80% ஓலிக் அமிலம் உள்ளது. இதனால் ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் வர்றது 50% குறையுதுன்னு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. கிளைகளினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16லேருந்து 26 கிளை வரைக்கும் வருது. இந்த ரகம் சாப்பிட்றதுக்கு ஆயிலுக்கு ஏற்றது. காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட் வரக்கூடியது. பச்சை காயாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இது நல்ல ரகம்.
எத்தனை கிளை இருக்குது?
இந்த ரகத்தை தொடர்ந்து பயிரிட்டுட்டு வராங்க 2 வருஷமாக. எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% விவசாயிங்க இது மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப பயிரிட்டு லாபம் பார்த்துட்ருக்காங்க.
ஸ்டார்ட்.
4,
நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
5,
இனி புதிய ரகம்லாம் நிறையா வந்துட்டுருக்குது.
6,
அதை பற்றியான டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன்.
7, 9, 10, 11, 12, 13, 13, 13 தான்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.